கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேதத்தின் மேன்மை. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி மூன்று. வேத புத்தகம் ஒரு சாதாரண புத்தகம் அல்ல. காலங்காலங்களாக தேவன் தனது தாசர்களோடு பண்ணின உடன்படிக்கையின் வார்த்தைகள் தான் தேவனது வார்த்தைகள். இவை தேவ ஆவியினால் அருளப்பட்டு ஜீவனுள்ள வார்த்தைகளாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த வேதத்தின் மேன்மையை நாம் உணர்ந்தவர்களாய் செயல்படுவோம். வேதத்தை வாசிப்போம். இந்த வேதம் உண்மையுள்ளதாய் காணப்படுகிறது. அதுதான் அதன் மேன்மை. உம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாய் இருக்கிறது. வேதத்தில் கூறப்பட்டுள்ள ஒவ்வொன்றும் உண்மையான சம்பவங்கள் தான். தேவன் உண்மையுள்ளவர். அவர் அருளிய வேதமும் உண்மையானதே என்பதை நாம் உணர வேண்டும். பொய்யானது ஒன்றும் வேதத்தில் காணப்படவில்லை. வேதத்தில் காணப்படும் சரித்திர சம்பவங்கள், யோனாவின் கதை, ஜலப்பிரளயம், யோபுவின் வரலாறு, இதையெல்லாம் நாம் கட்டுக்கதைகள் அல்ல. நாம் நடக்காத ஒன்றை அதில் கூறவில்லை. நடந்த ஒவ்வொன்றையும் தான் வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் கூறப்பட்டுள்ள அத்தனையும் உண்மையானது என்று உணர்ந்து அதன் மேன்மையை அறிந்து நாம் வேதத்தை வாசிப்போம். இந்த வேதவசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதாய் இருக்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரது வசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது. அது ஒளிந்து போகாத வசனமாய் இருக்கிறது. தேவன் அப்படிப்பட்ட வார்த்தையை நம் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஒவ்வொரு வார்த்தைகளும் சொன்னவைகளெல்லாம் நிறைவேறும் வரையில் அந்த வார்த்தை ஒன்றும் ஒளிந்து போகாது. நிச்சயமாய் நமது வாழ்க்கையில் நிறைவேறும். அப்படிப்பட்ட மேன்மையான வேதத்தை நாம் உணர்வுடன் வாசிப்போம். அது மாத்திரமல்ல, வேதம் மிகப்பெரிய மகா விஸ்தாரமாய் காணப்படுகிறது. வேதமும் வேதத்தில் உள்ளவைகளும் மகா பெரியவைகளாய் காணப்படுகிறது. அவைகளை எழுதினால் உலகம் கொள்ளாது என்று யோவான் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வேதம் பெரியது மட்டுமல்ல, அது வல்லமை மிகுந்தது. கண்மலையை பிளக்கும் சம்மட்டி, ஊனையும் கணுக்களையும் பிரிக்கத்தக்கதாய் உருவ குத்தும் கருக்கான பட்டயம் என்று இந்த வேதத்தை பற்றி சொல்கிறது. அப்படிப்பட்ட மேன்மையான வேதத்தை உணர்ந்து நடுங்குகிறவர்களாய் வேதவசனத்தை நடுக்கத்தோடு நாம் வாசிக்கிறவர்களாய் இருப்போம். அதை அற்பமாய் எண்ணக்கூடாது. ஏனென்றால் அது எல்லாம் மெய்யாய் காணப்படுகிறது. ஆண்டவரிடம், ஆண்டவரே, என்னில் கிரியை செய்வதற்கு நான் இடம் கொடுக்கிறேன், உமது வேத வசனங்கள் மேன்மையை நான் உணர கிருபை தாரும் என்று ஆண்டவரிடம் நாம் ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வேத வசனம் ஒவ்வொன்றும் உண்மையானது, என்றென்றைக்கும் எத்தனை ஆண்டுகளானாலும் அது நிலைத்து நிற்கிறதா இருக்கிறது. அதன் ஆழமோ மகா விஸ்தாரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வேதத்தின் மேன்மையை நாங்கள் அற்பமாய் எண்ணாமல் ஆண்டவரே, அதில் எங்களில் கிரியை செய்வதற்கு நாங்கள் இடம் கொடுக்க கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.